Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நியூ அப்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ரிலேட்டான கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான ஒரு விஷயம்தான். அது நம்மளுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகி இருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆகி இருக்கா இல் இல்லை லிங்க் ஆகாமல் இருக்குதா, அதை எப்படி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நம்மளுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகி இருக்கா இல்லை லிங்க் ஆகாமல் இருக்கா, நம்ம எப்படி நம்மளுடைய மொபைலில் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள், சரிங்களா? வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் ஒரு விஷ் பண்ணிக்கிறேன். இன்று மே ஒன்று உலக தொழிலாளர்கள் தினம். செய்யும் தொழிலே தெய்வம் என இரவு பகலும் பாடுபட்டு உழைக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு மே ஒன்று தொழிலாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். உழைப்போம் உயர்வோம். அன்புடன் இனிய புதன்கிழமை காலை வணக்கத்துடன். Happy labours day. இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஏனென்றால் நானும் இன்றுதான் பிறந்தேன், மே ஒன்றாம் தேதி. என்னை இந்நாளில் பெற்றெடுத்த என் தாய் தந்தை அவர்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். Wish you happy Srimalar and happy labours day. ஓகேங்க, இப்போ நெக்ஸ்ட் வந்து பேன் கார்டு கூட ஆதார் கார்டு எப்படி வந்து லிங்க் ஆகி இருக்கா இல்லையான்ட்டு நம்ம மொபைலில் எப்படி செக் பண்ணுறதை பற்றி இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருந்தால் கூகுள்லேயோ இல்லை க்ரோம்லேயோ போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் வந்து கூகுளில் போயிட்டு செக் பண்ண போகிறேன். ஓகேங்க, இப்போ நான் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு டைப் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கீழே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒரு பேராகிராஃப் இருக்கும், இதை வந்து டச் பண்ணிக்கோங்க. இதில் டச் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து கியூக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும். இதுக்கு கீழே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து PAN card and Aadhaar card status தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது பேன் கார்டுடன் ஆதார் கார்டு வந்து லிங்க்லடில் இருக்குதா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டு, கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓப்பன் ஆகும். இது ஓப்பன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகேங்க, இப்போ வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து ஸ்டேட்டஸ் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ யாரோட பேன் கார்டு கொடுத்து செக் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய பேன் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துட்டு, அவங்களுடைய ஆதார் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துட்டு, கீழே வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், இது கொடுக்கணும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனில் நான் வந்து பேன் நம்பர் கொடுத்துக்கிறேன். செகண்ட் ஆப்ஷனில் நான் வந்து ஆதார் நம்பர் கொடுத்துக்கிறேன். ஓகேங்க, இப்போ வந்து பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் கரெக்டாக கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே ஒரு ஆப்ஷன் வந்து வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நான் இப்போ டச் பண்ணிக்கிறேன்.
டச் பண்ண உடனே இதில் வந்து ஆப்ஷன் போட்டிருக்கோம். அதாவது your PAN is already linked to give Aadhaar அப்படின்னு போட்டிருக்கு, சரிங்களா? அதாவது என்னுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் ஆல்ரெடி லிங்க்கில் தான் இருக்குதுன்றது ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகிருக்கும். இப்படி இருந்தால் நம்ம வந்து நம்ம ஆதார் கார்டுடன் பேன் கார்டு இணைஞ்சிருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இதுவே வந்து நீங்கள் பேன் நம்பர் வந்து ஆல்ரெடி லிங்க்டு இல்லைன்னா இது வந்து நோ லிங்க்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், சரிங்களா?
ஓகேங்க, இந்த மாதிரி தான் நீங்களும் பேன் கார்டு கூட ஆதார் கார்டு இணைஞ்சிருக்கா இல்லையான்ட்டு நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா?
ஓகேங்க, இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாக நம்மளுடைய ஆதார் கார்டு பேன் கார்டுடன் லிங்க்கில் இருக்குதான்றதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகாமல் இருந்தால் எப்படி வந்து நம்ம லிங்க் பண்ணுறதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்னோடய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஓகேங்க, இப்போ இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பிஓ ஜாபில் ஒர்க் பண்ணுற நபர்கள் வந்து அத்தனை நபர்களையுமே வந்து பேன் கார்டு கூட ஆதார் கார்டும் இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க, மூணு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த PAN card Aadhaar card link பண்ணுறது. பண்ணாதவங்க பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா டிடிஎஸ் நம்ம சைட்லேருந்து பிடிக்கும் போது இப்போ ஆல்ரெடி கம்மியாக தான் பிடிச்சிருக்கும். அதுவும் already twenty percentage admin charge பிடிச்சதே தான் இப்போ கட்ட போகிறாங்க. பட் இனிமேல் வரக்கூடிய பேமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா PAN card Aadhaar card add பண்ணாமல், ரெண்டு லிங்க் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டிடிஎஸ் மட்டுமே பிடிக்கிற மாதிரி வரும். அது இல்லாத மற்ற admin charges, inter bonus charges இதெல்லாம் வேறு பிடிக்கிற மாதிரி வரும் இல்லையா? ரைட். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும், முடிஞ்ச அளவுக்குலாம் இல்லை, அத்தனை பேரும் லிங்க் பண்ணி வச்சுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இதுதான்.
ஓகேங்க, இப்போ சார் சொன்ன விஷயம் வந்து நீங்களே கேட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து எஸ்பிஓ வந்து எப்போ வந்து வித்ட்ரால் ஆப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க இல்லையா? வித்ட்ரால் ஆப்ஷன் கொடுக்குறது முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பேன் கார்டு கூட ஆதார் கார்டும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து சேஃப்டி. இப்போ நம்ம ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணி இருந்தோம்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி எஸ்பிஐயில் ஒர்க் பண்ணுற நபர்கள் அவங்க என்னென்ன லெவலில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுவே நீங்கள் ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்க சொல்லி இருக்கக்கூடிய அந்த டேக்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இதில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சேர்த்து உங்களுக்கு அதிகமாக வந்து டேக்ஸ் அமௌண்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் அமௌண்ட்டு பிடிப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அப்படி லிங்க் பண்ணுற மாதிரி இருந்தால் ஏதாவது நீங்கள் ப்ரௌசிங் நெட் சென்டர்லேயோ இல்லை இ சேவை மையத்தில் நீங்கள் வந்து லிங்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் நம்ம ஆதார் கார்டும் பேன் கார்டும் நம்ம வந்து லிங்க் பண்ணி வச்சுக்கினா ரொம்ப சேஃப்டி. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இந்த மாதிரி கவர்மெண்ட் சொல்லக்கூடிய terms and condition, rules and regulation வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருந்தோம்னா ஃபியூச்சரில் இன்னும் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான விஷயங்களை வந்து ரொம்ப
பாதிப்பு வரும், சரிங்களா? அதனால் கவர்மெண்ட் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அப்பயே நம்ம வந்து அந்த விஷயத்தை கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிடணும், சரியா? அதனால் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு லிங்க் பண்ண தெரியலனா ஏதாவது ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர்லேயோ இல்லை இ சேவை மையத்துலேயோ வந்து உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான ஃபீஸ் என்னவோ அது வந்து அந்த ஃபீஸ் அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ மூலிமா நம்ம வந்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் எப்படி லிங்க் பண்ணியிருக்கா இல்லையான்றதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி வந்து பேன் கார்டு கூட ஆதார் கார்டு எப்படி இணைக்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.